நாடார் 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 என்று சொல்லுகிறீர்கள், நீங்கள் ஏன் ஒற்றுமையாக வாழ முடியவில்லை? ஒற்றுமையாக வாழ முடியாது. அதற்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு தண்ணி கம்பெனி இருக்கு. அந்த தண்ணி கம்பெனியிலிருந்து ஒரு பாட்டில் வெளியே வெளியே வருது என்று சொன்னால் பத்து ரூபாய் விலை. அது கடைக்கு வருது என்று சொன்னால் இருபது ரூபாய் விலை. அதே ஒரு மலை பிரதேசத்துக்கு போனால் ஐம்பது ரூபாய் விலை. விமான நிலையத்தில் நூத்தி ஐம்பது ரூபாய் விலை. அப்போ ஒரு பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை மூன்று தரமாக பிரித்து வைத்திருப்பது போல் இன்றைய அரசியல்வாதிகள் நாடார்களை மூன்று விதமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதனால உங்களால் ஒற்றுமை சேர முடியவில்லை. சமீபத்தில் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஒரு சமூகத்துடைய மாநாடு நடைபெற்றது, ஒரு ஆலோசனை கூட்டம். அந்த கூட்டத்தில் இரண்டு திமுகவுடைய அமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு பேராசிரியர் கலந்து கொண்டார்கள். அவர்களுடைய ஒற்றுமை எப்படி நிலைநாட்டினார்கள்? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நம் நாடார் சமுதாயத்தை சார்ந்த அரசியல்வாதிகள் ஒரு நாடார் அமைப்பு கூட்டம் போடும் போது அண்ணா திமுகவிலிருந்து யார் வந்தால் திமுகவிலிருந்து நாங்கள் வரமாட்டோம், திமுக திமுகவிலிருந்து வந்தால் நாங்கள் அண்ணா திமுகவிலிருந்து வரமாட்டோம், காங்கிரஸிலிருந்து வரமாட்டோம், பாஜகவிலிருந்து வரமாட்டோம் என்பதைதான் நீங்கள் பிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஏன் உங்களுக்கு அந்த ஒற்றுமை வரவில்லை? ஒற்றுமை வராது இந்த சமுதாயத்திற்கு. எத்தனை நாடார் ஒற்றுமை திருவிழா மாநாடு நடத்தினாலும் நீங்கள் ஒன்றுபட போவதில்லை. ஏன் ஒன்றுபட போவதில்லை? அரசியல் சூழ்ச்சியில் பிரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அரசியல் நாம் முன்னேறவில்லை. கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, எல்லா வளர்ச்சியும் கொண்டு வந்த இந்த நாடார் சமுதாயம் இந்த நாண்டை இந்த நாட்டை ஆண்ட சமுதாயம் என்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார்கள். சேர சோழ பாண்டியன் என்றால் நாடாரணி. ஆனால் இந்த நாடார் வம்சத்தை பிரித்து வைத்திருக்க அரசியல் கட்சிகளை அப்புறப்படுத்திவிட்டு நாடார்கள் நீங்கள் என்னைக்கு நேரடியாக அரசியல் களத்துக்குள் வருகிறீர்களோ அன்றுதான் நாடார் ஒற்றுமையாக உருவாக்கப்படுவார்கள். இல்லை என்றால் நாடையா நாடார்கள் வேட்டையாடப்படுவார்கள். இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் நாடார்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடார்களை ஏன் அரசியலில் புறக்கணிக்கிறீர்கள்? கொங்கு மண்டலத்தில் ஒரு நாடார் எம்எல்ஏ ஆக முடியவில்லை, ஒரு எம்பி ஆக முடியவில்லை. தமிழ்நாட்டில் முப்பத்தாறு சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருந்த நாடார்கள் இன்னைக்கு பதினஞ்சு தொகுதியில் தான் உறுப்பினராக இருக்காங்க. அதான் அவன் இருக்க கட்சிக்கு தான் விசுவாசமா இருக்கான், நாடாருக்கு கிடையாது. நாடாருக்கு என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார் என்று சொன்னால் எங்கள் ஐயா பட்டி வீரம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் மட்டும்தான், வேற யாரும் குரல் கொடுக்கல. அதே போல் சமத்துவ தலைவர் என்று சொன்னாலும் பட்டி வீரம்பட்டி தான்.
ஆனால் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் நாடாருக்கு மட்டும் வாழவில்லை, அனைத்து சமூகத்துக்குமான ஆட்சி பீடத்தை தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அப்படிப்பட்ட வம்சம் இந்த அரசியல் பின்தாங்கி இருக்கு என்று சொன்னால் இதற்கு நீங்கள் முடிவு பண்ண வேண்டும். அதே போல் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துராமேஸ்வரருக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை, டிசம்பர் மாதம் நீங்கள் நடத்தக்கூடிய மாநாடு நாடார் ஒற்றுமை திருவிழா மாநாடு என்ற பேரை தான் நீங்க வைக்க வேண்டும். வேற எந்த பேரை வைக்க கூடாது. ஏன்னா இது சிறு கூட்டம் இன்னைக்கு வந்திருக்கு, எல்லாத்தையும் கூட்டம் அங்க இருக்க முடியாது. நூறு சங்கம் தான் சொன்னாரு, இன்னைக்கு வந்திருக்க நூற்றி எண்பத்தஞ்சு சங்கம் வந்திருக்கு. அப்போ இதே பேச்சை எடுத்து டிசம்பர் மாதம் மதுரை மாநகரில் நாடார் ஒற்றுமை திருவிழா என்பதை சபதம் ஏற்று செய்தால் வெற்றி பெறுவோம். அதே போல நம்ம அன்பண்ணன் ஜீவா சொன்னாரு, மரம்லாம் பனைமரம்லாம் நடணும், அது அது ஒரு நல்ல விஷயம். ஆனா அரசே ஒரு ஜீவோ போட்டிருக்கு. என்ன ஜீவோ போட்டிருக்கு? பனைமரத்தை வெட்டினால் தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனா பணத்தை பனைமரத்தை வெட்டி தான் இன்றைக்கு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. பனைமரத்தை வெட்டின நீங்க தாசில்தார்ட்டையோ இல்லை ஒரு காவல்துறையோட கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்கள அரெஸ்ட் பண்றதே கிடையாது. ஆளுங்கட்சியை சேர்ந்தவன், பெரிய பவர் படைச்சவன். அப்புறம் பனைமரத்தை எங்க தான் நாடணும்? நாடார்கள் அனைவரும் உங்கள் வீட்டில் ஒரு பனைமரத்தை வளருங்கள். முதல் ஏயா வரமாட்டேங்குது சவுண்டு? நாடார்கள் பனைமரம் வாங்க, நீங்க வளர்த்தா வெளியே வளர்க்கறதுக்கு ஆள் வரும். அதே போல கல்லு மிக பிரம்மாண்டமான ஒரு பானம், சாராயம் இல்லை பானம். போன மாசம் ஹைதராபாத்ல உலக அழகியல் போட்டி நடந்திருக்கு. அந்த உலக அழகிய போட்டிக்கு பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் வந்தார்கள். அவர்கள் கள் என்ற மதுபானத்தை குடித்துவிட்டு சொல்லியிருக்கிறார்கள், இது ஒரு அருமையான பானம், இந்த பானம் உடல் நலத்திற்கு நல்லது என்று அந்த வெளிநாட்டவர்களை சர்டிபிகேட் கொடுத்த பிறகு இந்த தமிழ்நாடு அரசு நம்மளை கள்ளிறக்க ஏன் அனுமதிக்கவில்லை? பனையை பனைமரத்தில் பதநீர் இறக்கி வச்சாலே கல் விற்கிறது போல நம்மளை போலீஸ் கொண்டு போகுது. இதெல்லாம் கேட்க எந்த எந்த நாடா இருக்காங்க சொல்லுங்க? ஒரு நாடா ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணிட்டு நாடாருக்காண்டி குரல் கொடுக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது, எந்த கட்சி சார்ந்தும் நமக்கு வரப்போற கிடையாது. நாடாராகி நீங்கள் ஒன்றுபட்டால் மட்டும்தான் வெற்றி, இல்லை என்றால் தோல்வியில் தான் நம் வாழ்க்கையும் பயணம் முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க எந்த அரசியல் கட்சியில வேணாலும் இருங்க, நாடாருக்கு ஒரு பிரச்சனை எல்லா இடத்துக்கும் வாங்க ஐயா. கட்சியை பார்க்காங்க, சங்கத்தை பார்க்காதுங்க. சங்கம் எல்லாம் இருக்கு ஐயா, ஆயிரம் சங்கம் இருக்கும். ஒரு குடும்பம் சொன்னா ஒரு குடும்பம் சொன்னா உறவு இருந்தாதான் குடும்பம். அதே போல சங்கங்கள் ஆயிரம் இருந்தாதான் நம் சமுதாயத்துக்காக போராட முடியும். இல்லை என்றால் நம்ம வீழ்ச்சி அடைவோம். வீழ்ச்சியை எதிர்த்து நின்று வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாடார் அனைவரும் ஒன்றிணைவோம், வென்று பெறுவோம். நன்றி, வணக்கம்.